இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 22 வசனம் முதல் 25 வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற போது, இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்து 3 நாட்களாக வனாந்தரத்தில் தண்ணீர் இல்லாமல், தண்ணீர் கிடைக்காமல் நடந்தார்கள். அவர்கள் மாராவுக்கு வந்தபோது மாராவின் தண்ணீர் கசப்பாய் இருந்தது, அது குடிக்கக்கூடாது இருந்தது. ஜனங்கள் மோசேக்கு விரோதமாய் முறுமுறுத்தார்கள். மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். மோசே கர்த்தரை நோக்கின பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராய் மாறிவிட்டது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் இக்கட்டில் நடக்கின்ற பொழுது, தேவைகள் நிறைந்து காணப்படுகின்ற பொழுது, கர்த்தருடைய வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது, நாம் கர்த்தரை நோக்க வேண்டும். கர்த்தரை நோக்கினால் உங்கள் கசப்பான அனுபவம், உங்களுடைய கசப்பான வாழ்வை ஆண்டவர் மதுரமாய் மாற்றிவிட போதுமானவராக இருக்கிறார். உங்களுடைய வனாந்தரமான அனுபவத்திலே ஆண்டவர் மகிழ்ச்சியினாலே நிரப்ப உங்களை போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நான் மனிதனை நோக்குகிறேனா, அல்லது நான் எனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நீங்கள் ஜெபத்திலே கர்த்தரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்களுடைய வாழ்க்கை மேன்மை உடையதாக, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை செய்கிறவராக காணப்படுகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென்.